அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று இருபத்தி மூன்று பொழுது கண்டு இரங்கல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று. பனி அரும்பிப் பைதல் கொள் மாலை துணி அரும்பித் துன்பம் வளர வரும். பனி அரும்பிப் பைதல் கொள் மாலை துணி அரும்பித் துன்பம் வளர வரும். பனியில் பசந்த நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் தோன்றி துன்பம் மேலும் வளரும்படியாக வருகின்றது. பனியில் பசந்த நிறம் கொண்ட மாலை பொழுது எனக்கு வருத்தம் தோன்றி துன்பம் மேலும் வளரும்படியாக வருகின்றது. நன்றி, வணக்கம்.